الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله جعل لكم من بيوتكم سكنا. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவருக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வலியுறுத்தி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனித குலத்தை படைத்து வளமான வாழ்விற்காக அவன் வகுத்து தந்திருக்கிற வழிமுறைகள் ஏராளம். வெறுமனே மனிதனை படைத்ததோடல்லாமல் பல்வேறு தேவைகளை மனிதனுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிற அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தேவைகளை நிறைவு செய்கிற வழிகளையும் அல்லாஹ் வழிகாட்டி தருகிறார். உதாரணமாக உணவு, உடை, தண்ணீர் பருகுவது என்றெல்லாம் பல்வேறு அடிப்படையான தேவைகளின் வரிசையில் மனிதர்களின் மிக அத்தியாவசிய தேவை மனிதன் வசிக்கிற வீடு. மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வீடு, அது வாடகை வீடோ சொந்த வீடோ, அளவில் சிறியதோ அல்லது பெரியதோ, எப்படி இருந்தாலும் அடிப்படை தேவைகளில் ஒன்றாக மனிதன் காலம் முழுக்க வாழ்ந்து வருகிற வீட்டை சொல்லலாம். இன்றைக்கு உலகம் முழுக்கவே எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எல்லா மனிதர்களின் ஈடுபாடும் ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்பது. ஒரு சொந்த வீடு, ஒரு சிறிய அளவிலான ஒரு வீடாவது தன் பெயரில் இருக்க வேண்டும் என்று எல்லோரது விருப்பமும் கனவுமாக இருக்கும். சில காலங்களுக்கு முன்னாடிலாம் வீடுகள் தேவைக்கு இருந்தது. மனிதன் வாழ்வதற்கு வீடு என்கிற அடிப்படையில் அடிப்படை தேவைகளில் ஒன்றாக இன்றைக்கு வீடுகள் ஆடம்பர ஒரு பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. வசிக்கிற வீடுகள் ஒண்ணுமில்ல, வீடுகள்ல கிச்சன் தொடங்கி கழிவறை உட்பட லட்சக்கணக்கில் செலவு செய்து அதை அலங்கரிக்கிற மனிதர்கள் எல்லாம் கூட உண்டு. ஒரு பக்கம் கோடிகளில் வீடுகள், பெரும் பெரும் கோபுரங்களை போன்ற வீடுகள், இன்னொரு பக்கம் குடிசை வீடுகள். உலகில் பல்வேறு நாடுகளில் போய் பார்த்தால் மண் சுவர் கட்டப்பட்ட வீடுகள் இன்றைக்கும் உண்டு. சாதாரண ஓலை கீற்றுகளால் கட்டப்பட்டிருக்கிற வீடுகள், இது ஒரு பக்கம். இப்படி உலகம் ஒரு ஏற்றத்தாழ்வு மிக்கமாக, ஆனாலும் எல்லோரது அடிப்படை தேவையாக இந்த வீடுகளை பார்க்கிறோம். பொதுவாக குர்ஆன் ஹதீசுகள்ல அல்லாஹ்வின் பல்வேறு அருட்கொடைகளில் ஒன்றாக இந்த வீட்டையும் அல்லாஹ் குறிப்பிடுவான். அல்லாஹ் வழங்கி இருக்கிற வீடு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இரவும் உறங்கச் செல்வதற்கு முன்னால் நன்றியோடு நினைத்து பார்ப்பார்களாம். அந்த துவா ஹதீஸில் இப்படி வருகிறது, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வ சகானா, எனக்கு உணவளித்து நீர் பருகச் செய்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அதோடு வாசகம் முடியவில்லை, இன்னமும் வருகிறது, வ கஃபானா வ ஆவானா. நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு போதுமான அளவுக்கு உணவளித்து வ ஆவானா ஒதுங்குவதற்கு இடம் தந்த அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்து. நபிகள் நாயகம் ஒவ்வொரு நாளும் இரவு உறங்க போகிற வேளையில் அல்லாஹ் வழங்கி இருக்கிற உணவை குறித்தும் அவன் தந்திருக்கிற வீட்டை குறித்தும் நன்றியோடு நினைத்து பார்ப்பார்களாம். இறுதியாக இப்படி அந்த துவாவை முடிப்பார்களாம், ஃபக்கம் மிம்மன் லா காஃபிய லஹு வலா முஃபிய. அல்லாஹ் எனக்கு வீட்டை கொடுத்திருக்கிறான், ஆனால் உலகில் எத்தனையோ பேர் உண்ணுவதற்கு போதிய உணவில்லாமல் ஒதுங்குவதற்கு இடமில்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் பெரும் அருட்கொடையாக இருக்கிற வீட்டை நினைத்து பார்க்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, ஒதுங்குவதற்கு இடமில்லை என்பது ஒண்ணு வசிக்கிறதுக்கு வீடு இருக்காது, இல்லாவிட்டால் நாடில்லாமல் அகதிகளாக நாடோடிகளாக திரியக்கூடிய நிலை. முஸ்லிம் உம்மத்து எத்தனையோ நாடுகள்ல வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்டு பலஸ்தீனில் நாம் அறியாத நிகழ்வுகள் அல்ல. இப்ப வீடுகளை எல்லாம் இழந்து சொந்த நாடு இல்லாமல் வீடு இல்லாமல் அகதிகளாக ஆங்காங்கே அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற மக்களை நாம் நினைத்து பார்க்கிற போது அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற வீட்டின் மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். கண்ணிமிக்கவர்களே, நம்ம ஒவ்வொரு நாளும் நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் போதுமான உணவு வழங்குகிறான், நிம்மதியாக ஓய்வெடுக்க அல்லாஹ் வீடுகளை வழங்கி இருக்கிறான். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. கண்ணிமிக்கவர்களே, நம்முடைய நாட்டில் கூட கிட்டத்தட்ட 30 கோடி மக்கள், ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, இந்திய நாட்டில் 30 கோடி மக்கள் ஒதுங்குவதற்கு இடமில்லாமல் அங்கங்கே பிளாட்பாரங்கள்ல, தெருவோரங்களில், இன்னும் பிற ஆக்கிரமிப்பு இடங்களில் எல்லாம் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்களாம். அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது நமது வாழ்வு எத்தனை மேம்பட்ட வாழ்வாக, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்ட வாழ்வாக இருப்பதை புரிந்து கொள்ளலாம். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக இந்த வீடுங்கிற ஒரு கான்செப்ட் நாம் யாரும் சிந்தித்து கூட பார்க்க மாட்டோம். எவ்வளவு அற்புதமான பல்வேறு வழிகளுக்கு வீடு உதவுகிறது. ஒரு மனிதன் இன்ன மனிதன் என்று அடையாளப்படுத்தப்படுவது வீட்டை வைத்து. அட்ரஸ் இருக்கா இல்லையா, இந்த வீட்டை சார்ந்தவர், இந்த கதவு இலக்கம், இந்த தெரு என்றெல்லாம் சொல்லி ஒரு மனிதனின் அடையாளம் வீட்டை வைத்து சொல்லப்படுவதை பார்க்கிறோம். மட்டுமல்ல, வேலை முடித்து ஒரு மனிதன் திரும்புகிற போது நிம்மதியாக வந்து ஓய்வெடுக்கிற இடமாக வீடு. வேலைக்கு போயிருக்கோம், மீண்டும் வீட்டிற்கு திரும்பி வருவோம் என்கிற நம்பிக்கை அந்த மனிதனை உற்சாகத்தை தருகிறது. இதே வீடு இல்லாதவர்களுக்கு எல்லா இடங்களும் வீடாகும், அவங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்காது. திரும்பி வருகிற போது நாம் ஓய்வெடுக்க வீடு உண்டு என்கிற ஒரு நிம்மதியான இடமாக வீடு. வெளியே எத்தனையோ கவலைகள், பல்வேறு வேலை சார்ந்த கவலைகள் அல்லது சமுதாயம் சார்ந்த கவலைகள், பல்வேறு கவலைகள் சுமைகளுக்கு மத்தியில் வீடுகளில் வந்து ஓய்வெடுக்கிற போது அது அந்த கவலைக்கு மருந்தாகும். அதை அனுபவித்து பார்த்தவர்களுக்கு தெரியும். பல்வேறு உள்ள கவலைகளுக்கும் உள்ளத்தில் ஏற்படுகிற வலிகள் ரணங்களுக்கும் மருந்தெடுக்கிற இடமாக வீடு கண்ணியமிக்கவர்களே. இறுதியாக சொல்லுவதானால் பல்வேறு இயற்கை ஆபத்துகளில் இருந்து பாதுகாக்கிற இடமும் வீடுதான். ஒரு பெரும் மழையோ ஒரு சுடும் வெயிலோ நம்மை வாட்டி வதைக்கிற போது பாதுகாப்பாக ஒதுங்குகிற இடமாக அல்லாஹ்வால் அருட்கொடையாக வழங்கப்பட்டிருக்கிற வீடுகளை சொல்லலாம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், வீடு என்கிற ஒரு நிஅமத், அல்லாஹ்வின் ஒரு பெரும் அருட்பாக்கியம் இவ்வளவு நன்மைகளை நமக்கு தருகிறது. சிறப்பானவர்களே, இதே இந்த குர்ஆனுடைய பார்வையில வீடுகளின் இலக்கு என்ன தெரியுமா? எதற்கு வீட்டை கட்டுகிறோம்? எதற்கு மனிதர்களுக்கு வீடு? அப்ப வீடுகளின் இலக்காக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது நிம்மதி. ஓதிக்காட்டிய வசனம் அதைத்தான் சொல்லுது. வல்லாஹு ஜஅலலக்கும் மின் புயூத்திக்கும் சகனா. அல்லாஹ் உங்களுக்கு வீடுகளை ஏன் தருகிறான் தெரியுமா? சகனா, நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக, வீடுகளில் மன நிம்மதியோடு வாழ்வதற்காக. இன்னைக்கு பெரும்பாலான வீடுகள்ல நிம்மதி இல்லாத வேற விஷயம். வீட்டுக்குள்ள போனா எப்படா வெளியே வருவோம் என்று புலம்பக்கூடியவர்கள் உண்டு. அப்ப நிம்மதியை வெளியே தேடக்கூடிய நபர்கள் எல்லாம் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிற காலம். அது மார்க்கம் இல்லாத வீடுகள், தீனுடைய அடிப்படை இல்லாத வீடுகளில் இந்த நிம்மதியை இழக்க வேண்டும். அன்னிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், வீட்டின் அடிப்படை இலக்கு நிம்மதியை பெறுவது. குர்ஆன் ஹதீசுகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குர்ஆன் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், லஹும் தாரு சலாமி இந்த ரப்பிகும், நல்லோர்களுக்கு மோமின்களுக்கு சுவனத்தை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்விடத்தில் தாரு சலாம், அமைதியான வீடு. வீட்டின் முதல் இலக்கணம் வீடு அமைதியை தருகிற வீடாக இருக்க வேண்டும். இதுல இருந்து நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எந்த வீடு நிம்மதியான வீடாக இருக்கிறதோ அது உலகிலேயே சுவனத்தின் சாயல், சுவனத்தின் இன்பத்தை தருகிற ஒரு அற்புதமான வீடு, நிம்மதியான வீடு. கண்ணியமிக்கவர்களே, நாம் யோசித்து பார்க்கிறோம், வீட்டுல நிம்மதி வேணும் அப்படின்னு சொன்னா வீடுகளில் நிம்மதியை பெற வேண்டுமானால் சில இலக்குகளை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சில இலக்குகளை நாம் அடைவதற்கு முயற்சிக்க வேண்டும். இப்ப முதலாவதாக வீட்டுல சுகாதாரம் பேணப்பட வேண்டும். வீட்டுல சுத்தம் சுகாதாரம் இஸ்லாம் வலியுறுத்துகிற மிக முக்கிய அம்சம். இன்னைக்கு பெரும்பாலும் பிறரது வாயிலுக்கு வருகிற வார்த்தை முஸ்லிம்களுக்கு வீடு இல்லை, காரணம் சுத்தமா வச்சுக்க மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயும் சரி, வெளியே பல்வேறு அந்த சுற்றங்களும் சரி, சுகாதாரத்தை பேண மாட்டார்கள், சுத்தத்தை பேண மாட்டார்கள். இன்றைக்கு பரவலான ஒரு பேச்சாக பாய்மார்களுக்கு வீடு கிடையாது. ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது, வீட்டில் நிம்மதி வேண்டுமானால் முதலாவது அம்சம் வீடுகளில் சுத்தம் பேணப்பட வேண்டும். இன்றைக்கு பல்வேறு வீடுகள் குப்பை கூலங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. அங்கங்க அப்படியே அழுக்கு துணி கிடக்கும், இந்த கண்ட கண்ட பேப்பர்லாம் அப்படியே கிழிச்சு போட்டிருப்பாங்க, குப்பைகள் கிடக்கும். வெளியே முற்றத்திற்கு வந்தால் அப்படியே சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கும். இப்ப இருக்கிற சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்துக் கொள்வது வீட்டின் நிம்மதிக்கு மிக அவசியம். நிமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் முதல் உத்தரவு என்ன தெரியுமா? காபாவை கட்டி முடித்ததற்கு பின்னால் வாஹி இலா இப்ராஹிம் வ இஸ்மாயில், அல்லாஹ் நபி இப்ராஹிம் இஸ்மாயில் இடத்திலே ஒப்பந்தம் செய்கிறான், அன் தஹீரா பைத்திய, என் வீட்டை நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா முதல் உத்தரவாக சொல்லுகிறான், நீங்கள் என் வீடுகளை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது தாயிப்பின தவாப் செய்யக்கூடியவர்களுக்கு, அதில் ருக்கு செய்பவர்கள், வணங்க வருபவர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்கவர்களே, எனவே வீடுகளில் சுத்தம் பேணப்பட வேண்டும். குபான்னு ஒரு பள்ளிவாசல் நாம் அறிந்திருக்கலாம், மஸ்ஜிதே குபா. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து மதீனா போகிற வழியில் பெருமானார் கட்டிய பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் குபா. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குபாவாசிகளை புகழ்ந்து ஒரு வசனத்திலே பேசுவான். அல்லாஹ் எந்த அம்சத்தை புகழ்கிறான் தெரியுமா? அவர்களின் சுத்தத்தை அல்லாஹ் புகழ்கிறான். குர்ஆனில் கியாமத் வரை ஓதப்படுகிற வசனமாக அவர்களின் பாராட்டு வார்த்தைகள், அவர்களின் சுத்தத்தை அல்லாஹ் பாராட்டுகிறான். கண்ணியமிக்கவர்களே, ஃபீஹி ரிஜாலுன் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அங்கே சில மனிதர்கள் இருக்கிறார்கள், யுஹிப்பூன ஐயத்ததஹரு, அவர்கள் சுத்தத்தை விரும்புகிறார்கள். இப்ப சுத்தத்தை நாம் விரும்புகிற போது அல்லாஹ் நம்மை விரும்புகிறான். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனம் இறங்கின உடனே ஒரு சஹாபி அனுப்பிச்சு வைப்பாங்க, உவைம் இப்னு சாயிதா அப்படிங்கிறவர் அனுப்பிச்சு வச்சு அவர்கிட்ட அனுப்புவாங்க, அவர்கிட்ட போய் கேட்டுட்டு வாங்க, அல்லாஹ் புகழ்கிறான் குபாவாசிகளை, சுத்தமானவர்கள் என்று பாராட்டுகிறான், அவர்களின் சுத்தம் என்ன என்று கேட்டு வர சொல்லுவான். நேரா அவர் வருவார். பெருமானார் கேட்பாங்க, நீங்கள் சுத்தத்திற்கு என்ன செய்கிறீர்கள்? அல்லாஹ்வே உங்களை பாராட்டுறானே. பொதுவா ஆரம்ப காலத்துல சிறுநீர் மலம் கழித்தால் அப்படியே வந்து விடுகிற வளமும் இருந்துச்சு. பெரும்பாலும் அரபுகள்கிட்ட சுத்தப்படுத்துற பழக்கம்லாம் இருக்காது, அதை தூய்மை செய்கிற பழக்கம் இருக்காது. பெருமானார் கேட்கிற போது அந்த உவைம் இப்னு சாயிதா அவங்க சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் மா ஹரஜ மின்னா ரஜுலுன் வலா இம்ரஅத்து, எங்களில் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, மினல் காயித்தி, அந்த சுய தேவையை முடித்துவிட்டு வெளியே வந்தால், இல்லா கசல பர்ஜ அவ மகாத, முன்பின் துவாரங்களை நாங்கள் சுத்தம் செய்து கொள்வோம். வெறுமனை கற்களை கொண்டு மட்டுமல்ல, தண்ணீராலும் சுத்தம் செய்வோம். ஆரம்ப காலத்துல பழக்கம் அப்படிதான். இந்த டேலா கட்டின்னு சொல்லி கல்லை வைத்து சுத்தம் செய்து இன்னமும் தூய்மை பெறுவதற்காக தண்ணீரை ஊற்றி சுத்தம் செய்வார்கள். இப்ப பெருமானார் இந்த அம்சத்தை பாராட்டி சொல்லுவாங்களா, அல்லாஹ் பாராட்டியதற்கு காரணம் இந்த பரிசுத்தம் என்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்திலேயே இளைஞர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் அங்காங்க அப்படியே நின்றுகிட்டே யூரின் போறது, சுத்தம் செய்யறது இல்லை. இது எத்தனை பெரும்பாவம் ஹதீசுகளிலே வருகிறது. மண்ணறையின் மிக மோசமான தண்டனைகளில் ஒன்று, மிக பெரும் பாவம் ஹதீசுகளிலே வருகிறது, சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாமல் இருப்பது. இப்ப அல்லாஹ் இங்கே சுத்தமானவர்களை பாராட்டுகிறார். இதை சுத்தம் இல்லாத போது கடும் தண்டனை கபரிலே உண்டு. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், எந்த நிலையிலும் சுத்தம் செய்யாமல் இருப்பதற்கு அனுமதி இல்லை. தண்ணீர் இல்லாத பாலைவன பகுதிக்கு போனாலும் கூட சில கற்களை எடுத்தாவது அந்த சிறுநீர் துளிகள் ஒன்று கூட இல்லாத அளவிற்கு உறிஞ்சி எடுத்து அதை தூக்கி எறிய வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் பாராட்டுகிறான் சுத்தமானவர்களை. இப்ப வீடுகளில் நிம்மதி வேண்டுமானால் முதல் அம்சம் வீடுகளில் சுத்தம் பேணப்பட வேண்டும். இதுக்கு சுகாதார ஆய்வாளர்கள் சொல்றாங்க, ஒரு வீட்டின் சுகாதாரத்தை அளவிட வேண்டுமானால் இரண்டு அம்சங்களை வைத்து அளவிட்டுக் கொள்ளலாம். அந்த வீட்டுல எவ்வளவு சுகாதாரமா இருக்கிறாங்க, எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். முதலாவதாக சொல்லுகிறார்கள், அந்த வீட்டின் கழிவறையை வைத்து மதிப்பிடலாம். கழிவறை எவ்வளவு சுத்தமா இருக்குது, அதை வைத்து அந்த வீட்டில் சுகாதாரம். இரண்டாவது, அவர்கள் படுக்கிற தலையணை சுத்தம். இந்த இரண்டின் சுத்தத்தை வைத்து அந்த வீட்டின் சுகாதாரத்திற்கு மதிப்பிடலாம் என்று ஆய்வாளர்கள் சொல்வதை பார்க்கிறோம். மன்னிக்கிறவர்களே, நம்முடைய இந்திய நாட்டுல இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல 28% பேர் இன்னமும் கழிப்பிட வசதி இல்லாமல் இருக்கிறார்கள். ஓப்பன் டாய்லெட்ல போறது. பல்வேறு நோய்கள், சுகாதார கேடுகள் பரவுவதற்கு அடிப்படையான காரணம், கிருமிகள் பரவுவதற்கு காரணம் திறந்த வெளிகளில் சுய தேவைகளை நிறைவேற்றுவது. இந்திய நாட்டின் நிலை இதுதான் கண்டிப்பிக்கவர்களே. இப்ப முதலாவது அம்சம் நாம் சுகாதாரத்தை பேணுவது. இரண்டாவது அம்சம், வீடுகளை நிம்மதி வேணும் அப்படின்னு சொன்னா கடன் என்னும் அசுத்தம். இன்னைக்கு வீட்டை வச்சு எவ்வளவு கடன்கள், வீட்டு பேரை வச்சு. இப்ப ஒண்ணு வீடு கட்ட கடன் வாங்குவது, வீட்டின் பேரில் கடன் வாங்குவது, மூன்றாவது வீடு கட்டுவதற்கு கடன் வாங்குவது. மூன்று வகையான கடன் நம்முடைய மார்க்க அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள். கடன் அத்தியாவசிய தேவைகளுக்கு வாங்கலாம், அவசிய தேவைகளுக்கு மார்க்கம் கடனை அனுமதிக்கிறது. ஆனால் ஆடம்பர தேவைகளுக்காக சக்தியை மீறி கடன் வாங்கி நான் வீடு கட்டுவேன் என்கிற போது அது பெரும் மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். கண்டிக்கிறவர்களே, குடும்பத்தில் ஒரு நிகழ்ச்சி சிங்கப்பூர்ல ஒரு கணவன் மனைவி, பொதுவாக இன்றைக்கு வெளிநாட்டு வாழ்க்கை அப்படித்தான். இப்ப கணவன் ரெண்டு பேருமே வேலை பார்க்குறாங்க. அது ரெண்டு ரெண்டு ஷிஃப்ட் ஒரு நாளைக்கு, டே ஷிஃப்ட் நைட்டு ஷிஃப்ட், கடுமையான உழைப்பு. இப்போ ஒரு இமாம் போய் கேட்குறாங்க, இவ்வளவு கடுமையா உழைக்கிறீங்களே, வீட்டுல ஓய்வுலாம் எடுக்க மாட்டீங்களா? அவங்க சொன்ன காரணம் பதில் என்ன தெரியுமா? நாங்க சொந்தமாக ஒரு வீடு வாங்கியிருக்கிறோம், ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்கிறோம், அப்ப அதற்கு கடனை அடைக்க வேண்டும், எனவே இரவு பகலாக உழைக்கிறோம், சந்தித்துக் கொள்வதே அபூர்வம். கணவன் மனைவி சந்திப்பே இல்லாத அளவிற்கு பேராசையோடு கடன் சேருகிற போது அது குடும்ப வாழ்வின் தாற்பயத்தை, வீடு எதற்கு வாங்குகிறோமோ அதன் இலக்கணத்தை ஒன்றுமில்லாமல் செய்து விடுகிறது. கண்ணிமிக்கிறவர்களே, இன்னும் சில வீடுகள்ல வீடு பிரம்மாண்டமா இருக்கும், வீட்டை பார்க்கறதுக்கு வீடு அழகா இருக்கும், நல்ல பெரிய பிரம்மாண்ட வீடா இருக்கும். ஆனா வீட்டு பத்திரம் கடன்ல இருக்கும். இது வீட்டின் அழகையே இழக்க செய்து விடும் கண்ணிமிக்கவர்களே. எனவே வீடு சிறியதோ பெரியதோ கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழுகிற போது அங்கே குடும்பத்திலே நிம்மதியை உணர முடியும். சிறப்பானவர்களே, மூணாவது அம்சம், வீடுகளில் நிம்மதி வேண்டுமானால் குடும்பத்து உறுப்பினர்கள் அனுசரணையோடு நடந்து கொள்வது, வருகிற விருந்தாளிகளுக்கு உபசரிப்பு செய்வது, இது வீடுகளில் நிம்மதியை கொண்டு வரும். எல்லோரிடத்திலும் அனுசரணை காட்டுவது, குடும்பத்து உறுப்பினர்களாகட்டும், அண்டை வீட்டுக்காரர்களாகட்டும், உறவுகளாகட்டும், இன்னும் வருகிற விருந்தாளிகளோடு கரிசனம் காட்டுவது வீடுகளிலே நிம்மதியை கொண்டு வரும். மன்னிமிக்கவர்களே, திருவள்ளுவர் கூட சொல்வாரா இல்லையா, புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். வெளி தூய்மை தண்ணீரால் ஏற்படும். தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்கிற போது வெளிப்புறம் தூய்மை பெறும். உள்ளம் தூய்மை பெற வேண்டுமானால் வாய்மை, நல்லொழுக்கம் வேண்டும், நல்ல குணம் வேண்டும். வீடுகளில் வசிப்பவர்கள் நற்குணத்தோடு நடக்கிற போது அது வீடுகளில் நிம்மதியை கொண்டு வந்து சேர்க்கும். கண்ணிமிக்கவர்களே, வீட்டுக்கு அழகு வசிப்பவர்களின் குணம்.
வீட்டுல இருக்கிறவங்க நல்ல குணத்தோடு இருந்தாங்கன்னு சொன்னா அந்த வீட்டுக்கு அழகு பெறும். கண்ணியமிக்கவர்களே, மிக முக்கியமாக வீடுகளில் முதியவர்கள், வயதில் மூத்தவர்கள், விருந்தாளிகள், இன்ன பிற உறவுகள் எல்லாம் பேணப்படுகிற போது அந்த வீடு நிம்மதியை கொண்டு வருகிற வீடாக இருக்கும். கண்ணியமிக்கவர்களே, ஆரம்ப காலத்துல அண்டை வீட்டில் செய்ய வேண்டிய கடமைகள் எவ்வளவு அற்புதமான ஹதீஸ்களிலே விளக்கம் வருகிறது. நீங்க பக்கத்து வீட்டுல பெரும்பாலும் சண்டை தான் எல்லா வீடுகளையும். பக்கத்து வீட்டுல பேசுறது இல்ல, எதிர்த்த வீட்டுல ஏதாவது ஒரு சண்டை. இப்ப சிறு சிறு மனஸ்தாபங்கள் காலம் முழுக்க தொடர்பை துண்டித்து விடுகிறது. அதற்கு அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹ் மிகப்பெரிய ஹதீஸ் கலை மேதை அதற்கு அப்துல்லா இப்னு முபாரக். இப்ப வீட்டிற்கு அருகில் ஒரு யூதர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்ப யூதர் தனது வீட்டை விற்பதற்கு விலை பேசுகிறார். 2000 தீனார் தங்க காசுகள் விலை சொல்லுகிறார். 2000 தீனார் தங்க காசு. இப்ப வாங்க வந்தவர் கேட்கிறாரு, இந்த வீட்டுக்கு மதிப்பு 1000 தீனார் தானே, 1000 தீனார் தானே இன்னைக்கு மார்க்கெட் மதிப்பு, இப்ப 2000 சொல்லுகிறீர்களே அப்படின்னு கேட்கிறப்ப அந்த யூதர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வீட்டிற்கு 1000 தீனார்கள், எனது அண்டை வீட்டார் யார் தெரியுமா? ஹதீஸ் கலை மேதை ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு முபாரக். அவர்களின் அண்டை வீட்டாராக நீ வாழ வேண்டுமானால் அதற்கு இந்த விலை என்று சொல்லி பேசியதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அவர் பிற மதத்தை சார்ந்தவர்களும் கூட வீட்டிற்கு மாத்திரம் விலை இல்லாமல் அண்டை வீட்டாருக்கும் விலை பேசுகிறார்கள் என்று சொன்னால் நாம் நடக்க வேண்டிய நடைமுறை அதுதான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். அந்த அளவிற்கு நமது வீடுகளில் நல்ல நாணயம் பேணப்பட வேண்டும், அண்டை வீட்டாரோடு நல்ல அந்யோன்யம் பேணப்பட வேண்டும். இதை இன்னொரு நிகழ்ச்சி சொல்லுவாங்க, அபூ ஜுஹம் அல் அதவி அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமை. இவ்வளவு அற்புதமான வழிகாட்டுதல், மார்க்கத்தின் வழிகாட்டுதல். இப்ப அபூ ஜுஹம் அல் அதவி அப்படிங்கிறவங்க வீட்டை விற்பாங்க. இது 1000 திருகம் விலை சொல்லுவார்கள், வெள்ளி காசுகள் 1000 திருகம். ஒருத்தர் வந்து விலை கேட்பாரு. பேசிட்டு இருக்கிறப்ப அவங்க சொல்லுவாங்க, அந்த அபூ ஜுஹம் அல் அதவி சொல்லுவாங்க, வீட்டிற்கு மதிப்பு 1000 திருகம், ஆனால் என் வீட்டிற்கு அருகில் இருப்பது யார் தெரியுமா? சயீத் இப்னு ஆஸ் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தாபி, சயீத் இப்னு ஆஸ். அவர்களுக்கு என்ன விலை அப்படின்னு கேட்பாங்க. வாங்க வந்து சொல்லுவார், அவருக்கு எப்படி நான் விலை தர முடியும்? வீட்டை மட்டும் தான் நான் விலைக்கு வாங்க முடியும், அவருக்கு எப்படி விலை? இப்ப இவங்க சொல்லுவாங்க, அவர் எனது அண்டை வீட்டார். எப்படிப்பட்ட அண்டை வீட்டார் தெரியுமா? அவங்க சொல்லுவாங்களா, நான் நோயாளியானால் உடனே வந்து நலவு விசாரிப்பார், என்னை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு சுப செய்தி சலாம் சொல்லி எனக்கு வாழ்த்து சொல்லுவார், என்னை உற்சாகப்படுத்துவார். அடுத்து சொல்லுவாங்க, எனக்கு ஏதேனும் ஆபத்து வருகிற போது எனக்கு பெரும் பாதுகாப்பு அவர்தான். நான் எங்கேனும் வெளியூர் செல்லுகிற போது எனது வீட்டை நல்ல முறையிலே பாதுகாத்துக் கொள்வார், எங்க வீட்டுக்கு பாதுகாப்பு. எனக்கு ஏதேனும் தேவை என்று வருகிற போது ஓடோடி வந்து உதவி செய்வார். நான் தேவையை கேட்காமலேயே குறிப்பாக அறிந்து கொண்டு தேடி வந்து எனக்கு உதவி செய்வார். அப்படியே பெரிய லிஸ்டா போடுவாங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்ச உடனே இதற்கு என்ன விலை அப்படின்னு கேட்கிறப்ப அடுத்து அந்த விற்க வந்தவர் சொல்லிடுவாராம், நான் வீட்டை விற்க விரும்பவில்லை, காசை எடுத்து வீட்டை விட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்ப இந்த நிகழ்ச்சியை கேட்ட உடனேயே அந்த அண்டை வீட்டில் இருக்கிற சயீத் இப்னு ஆஸ் ஒரு 1000 திருகங்களை இவருக்கு அனுப்பி, அண்டை வீட்டார் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாரு, வீட்டை விற்கிற நிலைக்கு வந்து விட்டாரே என்று சொல்லி இன்னொரு 1000 திருகத்தை அனுப்பி உதவி செய்தார் என்று பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இந்த அளவிற்கு வீடுகளில் பரக்கத்துகள் வேண்டுமானால் வீட்டில் இருக்கிற நபர்கள் மட்டுமல்ல, அண்டை வீட்டின் உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இன்னொரு மிக முக்கியமான அம்சம், வீடுகளில் நிம்மதி வேண்டுமானால் வீடுகளில் நற்செயல்கள் நிரம்ப வேண்டும். நன்மையான செயல்கள், நல்ல காரியங்களால் வீடுகளை அலங்கரிக்க வேண்டும். இன்றைக்கு லட்சக்கணக்கில் வீட்டை டெக்கரேட் பண்றோம், இன்டீரியர் தொடங்கி பல்வேறு அலங்கார வேலைப்பாடுகள், இப்ப வீடுகளை பிரம்மாண்டமாக மாற்றுவதற்கு நிறைய செலவழிக்கிறோம். ஆனால் உண்மையில் வீட்டிற்கு அழகு எது தெரியுமா? நல்ல செயல்கள், நற்செயல்கள். ஹதீசுகளிலே பார்க்கிறோம், வரலாற்றில் வருகிறது. தாருல் அர்க்கம் நாம் அறிந்திருக்கலாம். இஸ்லாம் முதன் முதலாக நபிகள் நாயகம் அறிமுகப்படுத்துகிற போது முதல் மஸ்ஜிதாக, முதல் பள்ளிவாசலாக, முதல் மதரசாவாக, முதல் இஸ்லாமிய அழைப்பு கூடமாக இருந்த வீடு ஒரு இளைஞர் தாருல் அர்க்கம் அவருடைய வீடு. இன்றைக்கு இருக்கிற சஃபா மலையிலிருந்து ஒரு 13 மீட்டர் தொலைவில் இருக்கிற வீடு. அந்த வீட்டை குறித்து வரலாற்றை சொல்லுகிறார்கள். இன்று வரைக்கும் தாருல் அர்க்கமுடைய வீடு வரலாற்றில் இடம்பெறுகிற வீடாக மாறி போயிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, இன்றைக்கு நாமும் நல்ல பல தீனுடைய விஷயங்கள் வீடுகளிலே செய்கிற போது நமது வீடுகளும் பேசப்பட வேண்டும். மேலிருந்து மலக்குகள் பார்க்கிறப்ப பூமியில் இருப்பவர்களுக்கு நட்சத்திரங்கள் மின்னுவதை போல நல்ல தீனுடைய விஷயங்கள் நடைபெற வீடுகள் பார்க்கிற மலக்குகளுக்கு மின்னுமா? வானிலிருந்து பார்க்கிற மலக்குகளுக்கு நட்சத்திரங்களை போல அந்த வீடுகள் மின்னி பிரகாசிக்குமாம். கண்ணிமிக்கவர்களே, இதுதான் மிக முக்கியமான அம்சம். வீடுகளில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும். இன்னைக்கு பெரும்பாலும் வீடுகள்ல முசீபத்துகள் தான் வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கு. பெரிய பெரிய டிவி வாங்கி வச்சிடுறது, பெரிய பல்வேறு மொபைல் போன்கள், இன்னும் பிற பல்வேறு அனாச்சாரங்கள், பல்வேறு சீர்கேடுகள், ஈமானை பறிக்கிற இருக்கிற கொஞ்ச நெஞ்ச அமல்களும் கூட இல்லாமல் போகிற அளவிற்கு, அல்லாஹ்வை மறக்க வைக்கிற அளவுக்கு இன்றைக்கு நம்ம வீடுகள் மாறி போய் கொண்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, மிக முக்கியமாக வீடுகளில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆண்களின் தலையாய கடமை குடும்பத்து உறுப்பினர்களுக்கு உணவு, உடை என்றெல்லாம் தேவைகளை நிறைவு செய்கிற நாம் மார்க்கம் சார்ந்த தேவைகளை நிறைவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சொல்லப்போனா எந்த சிறந்த இடம், ஒரு சீர்திருத்தம் நடைபெறுவதற்கு சிறந்த இடம் வீட்டை தவிர வேறு எதையுமே சொல்ல முடியாது. வீடுகளில் சிறந்தவர்கள் நாட்டில் சிறந்தவராக இருப்பாங்க. சீர்திருத்தம் வீடுகளில் இருந்து துவங்கப்பட வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கணவன் குடும்பத்து தலைவர், சிறந்த தலைவர் யார் தெரியுமா? பெருமானார் சொல்றாங்க, ரஹிமல்லாஹு ரஜுலன் காம மினல் லைலி ஃபஸல்லா, இரவின் கடைசியில் எழுந்து தொழுகிறார், ஒழு செஞ்சுட்டு தொழுகிறார். ஃபைக்கல இம்ராத்தன், மனைவியையும் எழுப்பி விடுகிறார். இது ஃபஜ்ருக்கு முன்னாடி. இன்னைக்கு எத்தனை வீடுகள் 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறோம், ஃபஜ்ரை பெரும்பாலும் தொழுகிறது இல்லை. பெருமானார் சொல்றாங்க, இரவின் கடைசியில் தஹஜ்ஜுத் நேரத்தில் எழுந்து இவரும் தொழுதுவிட்டு மனைவியையும் எழுப்பி விடுகிறார். ஃபஅபத், ஒருவேளை மனைவி எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, தூக்க கலக்கம் அல்லது வேறு ஏதேனும் ஒரு டயர்ட்ல அவர் எழ மறுத்தால் இவர் விடுவதாக இல்லை. நல்ல கஃபி வஜிஹியால் மா, தண்ணீரை முகத்தில் தெளித்து மனைவியை எழுப்பி விடுகிறார். பெருமானார் சொல்றாங்க, இந்த கணவர் அல்லாஹ்வின் ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர், அல்லாஹ்வின் அருளுக்கு சொந்தக்காரர், அல்லாஹ்வின் அன்புக்கு சொந்தக்காரர். கண்ணிமிக்கவர்களே, அவர் சீர்திருத்தம் வீடுகளில் இருந்து துவங்க வேண்டும். மனைவியை குறித்து பெருமானார் சொன்னாங்க, சிறந்த மனைவி யார் தெரியுமா? அப்ப கணவனை சீர்திருத்துகிற மனைவி பெண்களிலே சிறந்த பெண். இதுல தடியில் அவங்க சொல்லுவாங்க, ஜௌஜத்துல் சாலிஹத்துல், நல்ல மனைவி யார் தெரியுமா? துஹைனுக்க அலா அம்ரி தீனிக்க வ துனியாக்க, உனது உலக விஷயத்திலும் உதவி செய்வார், மார்க்க விஷயத்திலும் உதவி செய்தால் ஹைருமா இக்தனஸ்னாஸ், மனிதர்கள் சேர்த்து வைக்கிற ஹசானாக்கள் செல்வங்களிலேயே சிறந்தது இந்த பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப மனைவி கணவனுக்கு உதவி செய்ய வேண்டும். கணவன் தூங்கினா அவங்க எழுப்பி போடணும், தொழுகைக்கு எழுப்பி போடணும், பல்வேறு நல்ல காரியங்களை ஆர்வப்படுத்த வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. ஆக சீர்திருத்தம் வீடுகளில் மேற்கொள்ளப்படுகிற போது அந்த வீடு நிம்மதியான வீடாக அமையும் கண்ணிமிக்கவர்களே. இது சொல்ல போனா வீட்டுல இருந்து வெளியே போறப்ப பெருமாள் கற்றுக் கொடுப்பாங்க. இன்னைக்கு பல்வேறு வீடுகள் ஏன் பரக்கத்து இல்லை? சின்ன சின்ன எளிய அமல்கள் பெருமானார் கற்றுக் கொடுக்குறாங்க. வீட்டுல இருந்து ஒரு மனிதர் வெளியே போறாரு, ஒரு சின்ன லேசான ஒரு துவா, இந்த துவாவை ஓதுகிற போது இதனுடைய பரக்கத்துகள் அளப்பரிய பரக்கத். பெருமானார் சொல்றாங்க, இத ஹரஜ ரஜுல் மின் பைத்தி, ஒரு மனிதர் வீட்டுல இருந்து கிளம்புறார். இப்ப பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, துவா முடிஞ்சு அவ்வளவுதான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் கவனக்குறைவாக ஓத மறப்போம். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இந்த துவாவை வெளியே வரப்ப ஓதிட்டார் அப்படின்னு சொன்னா சைத்தான், ஒரு சைத்தான் இன்னொரு சைத்தான் இடத்துல சொல்லுவானா, இந்த வீடு எப்படிப்பட்ட வீடு தெரியுமா? முதலில் மலக்குகள் சொல்லுவாங்கன்னா ஹஸ்புக, அல்லாஹ் உனக்கு போதுமானவர். இரண்டு சைத்தான்கள் பேசிக் கொள்வார்களாம், பக்கத்து குதீத்த குஃபீத்த உகீத்த, இந்த வீடு எப்படிப்பட்ட வீடு தெரியுமா? இந்த ஓதிய நபருக்கு ஒன்று அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொண்டான், அல்லாஹ்வின் பொறுப்பின் கீழ் வந்து விட்டார். இரண்டாவது அல்லாஹ்வின் வழிகாட்டுதல் அவருக்கு கிடைத்து விட்டது. மூன்றாவது எல்லா படைப்புகளின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு கிடைத்து விட்டது. இவர் எப்படி நீ வழிகெடுக்க முடியும் என்று சைத்தான்கள் விரண்டோடுகிற அளவிற்கு இந்த துவாக்களின் தாற்பயத்தை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, மலக்குகளும் சொல்வார்களாம், பக்கத்து புதித்த, உனக்கு அல்லாஹ்வின் வழிகாட்டுதல் கிடைத்து விட்டது. வ குஃபீத்த, உனது எல்லா காரியங்களுக்கும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொண்டான். வ உகீத்த, மனிதர்கள் ஜின்கள் எல்லா படைப்புகளின் தீங்களும் உனக்கு பாதுகாப்பு கிடைத்திருச்சு. கண்ணிமிக்கவர்களே, வீடுகளில் பாதுகாப்பு வேண்டுமானால் இது போன்ற துவாக்களை நாம் வளமையாக ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். சிறப்பானவர்களே, இன்னொரு மிக முக்கியமான அம்சம், வீடுகள்ல நஃபில் தொழுகைகள் வீடுகளில் தொழுவது சிறந்தது. ஃபர்லுகளை கட்டாயம் மஸ்ஜிதில் இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்ற வேண்டும். ஆண்கள் கட்டாயம் சுன்னத் முஅக்கதா, நபிகள் நாயகத்தின் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகளிலே ஒன்று ஃபர்லுகள் பள்ளிகளில் இமாம் ஜமாத்தாக. ஆனால் நஃபில்களை பொறுத்தவரை ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ஸலாத்து ரஜுல் ஃபீ பைத்தி, ஒரு ஆண் ஃபர்லுகளுக்கு பிறகு நஃபில்களை வீடுகளிலே தொழுகிற போது ஃபஹுவ நூர், வீடுகளுக்கு அது ஒளி. வீடுகளில் ஒளி பிரகாசம் வேண்டுமானால் நிறைய நஃபில்கள் வீடுகளில் தொழப்பட வேண்டும். சொல்லிவிட்டு சொல்வார்களாம், ஃபனஃபிரு புயூத்தகும், எனவே நிறைய நஃபில்கள் தொழுது உங்களது வீடுகளை ஒளிமயமாக்கிக் கொள்ளுங்கள். நிறைய பெரிய பெரிய வாட்ஸ்அப்ல பல்பு போடுறது ஒளி கிடையாது. நிறைய விளக்குகளால் அலங்கரிப்பது ஒளி கிடையாது. கண்ணிமிக்கவர்களே, உண்மை ஒளி வீடுகளில் பிரகாசம் வேண்டுமானால் நிறைய இபாதத்துகள் வீடுகளில் வர வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, சொல்லிவிட்டு சொல்லுவாங்க, வமா ஹைரு பைத்தின் லைஸ ஃபீஹி நூர், எந்த வீடுகளில் பிரகாசம் இல்லையோ அது சிறந்த வீடு இல்லை. நிறைய இபாதத்துகள் செய்து எந்த வீடுகளில் பிரகாசம் இல்லாமல் போகிறதோ அந்த வீடுகளில் சிறப்பில்லை என்று சொல்வார்கள். கண்ணிமிக்கவர்களே, இன்னொரு மிக முக்கியமான அம்சம், வீடுகளில் பரக்கத்து வேண்டுமானால் நிறைய திருக்குர்ஆன் ஓதப்பட வேண்டும். வீடுகள்ல குர்ஆன் எவ்வளவு அதிகமாக ஓதப்படுகிறதோ அந்த அளவிற்கு வீடுகளில் நிம்மதி பரக்கத்தை நாம் அனுபவத்திலே பார்க்க முடியும். கண்ணிமிக்கவர்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா அவங்க சொல்றாங்க, லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர், உங்கள் வீடுகளை கபரிஸ்தானாக ஆக்கி விடாதீர்கள். ஜனாசாக்கள் அடக்கப்பட்டிருக்கிற அமைதியாக மயான அமைதியாக இருக்கிற கபரிஸ்தானை போன்ற வீடுகளை ஆக்கி விடாதீர்கள் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள். இன்ன ஷைத்தான், எந்த வீடுகளில் திருக்குர்ஆன் ஓதப்படுகிறதோ, அல்லாஹ்வின் வசனங்கள் ஓதப்படுகிறதோ, இன்ன ஷைத்தான் என்கிரு மினல் பை, அந்த வீடுகளிலிருந்து ஷைத்தான் வெருண்டு ஓடுவான். இப்ப கணவன் மனைவி சண்டையை ஏற்படுத்துகிற, குடும்பங்களிலே உள்ளத்தில் வெறுப்பை விதைக்கிற சைத்தான், பல்வேறு சந்தேகங்கள் எண்ணங்களை ஏற்படுத்துகிற, குடும்பத்தையே சிதைத்து விடுகிற சைத்தான் வீடுகளிலிருந்து வெளியேற வேண்டுமானால் அற்புதமாக வழி சொல்லுகிறார்கள். நிறைய அந்த வீடுகளிலே குர்ஆன் ஓதப்பட வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, மிக குறிப்பாக தஃபருகு ஃபீ சூரத்துல் பக்கரா, எந்த வீடுகளில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ மிக குறிப்பாக சைத்தான்கள் வீட்டை விட்டு வெளியேறி போவார்கள். இன்னமும் நிறைய ஹதீசுகள சிறப்புகள் வருகிறது. நிறைய குர்ஆன் ஓதுகிற போது அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு நெருக்கடி அகன்று நல்லதொரு விசாலமான நிலை ஏற்படும். குர்ஆன் ஓதுகிற போது வீடுகளில் நல்ல ஒரு பரக்கத், உள்ளத்திலும் விசாலம், உணவுகள் ரிசுக்குகள் என்று அடிப்படை தேவைகளில் விசாலம். கண்ணிமிக்கவர்களே, இன்னொன்று மிக முக்கியமான அம்சம், சைத்தான்கள் வெளியே போயிட்டு மலக்குகள் உள்ளே வருவாங்க. குர்ஆன் ஓதுகிற போது மலக்குகளின் வருகை வேண்டுமானால் நிறைய குர்ஆன்கள் ஓதப்பட வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, இதே குர்ஆன் ஓதல அப்படின்னு சொன்னாங்க, எந்த வீடுகளில் மறந்தும் குர்ஆனை எடுத்து பார்க்கலையோ, ரமலான் டு ரமலான் என்று நம்முடைய ஒரு பாலிசியை வச்சிருப்போம். ரமலான் ஒரு மாசம் மட்டும் தான் குர்ஆனை எடுக்க வேண்டியது. பெண்கள் ரொம்ப ஆர்வமா ஒரு மாசம் ஓதுவாங்க, எல்லா நேரமும் ஓதிக்கிட்டே இருப்பாங்க, ஓய்வு நேரம்லாம் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பாங்க. ரமலான் முடிந்ததோடு குர்ஆனுக்கு ஓய்வு தந்து விடுவார்கள். கண்ணிமிக்கவர்களே, இந்த நடைமுறை மாறி எல்லா காலங்களிலும் குர்ஆன், எல்லா நேரங்களிலும் குர்ஆன் என்கிற நிலை வருகிற போது ஹதீசுகளிலே பார்க்கிறோம், குர்ஆன் ஓதாத ஒரு நிலை வந்து விட்டால் அந்த வீட்டிற்கு நெருக்கடி. லட்சங்கள் வருமானங்கள் வந்தாலும் கூட ஹதீசுகளிலே பார்க்கிறோம் கண்ணிமிக்கிறவர்களே, உள்ளத்தில் ஒருவித நெருக்கடி, உள்ளத்தில் ஒருவித டென்ஷன், எல்லா நேரத்திலையும் ஒருவித இறுக்கத்தை அவர்கள் அனுபவிக்க முடியும். இரண்டாவதாக, மலக்குகள் வீட்டை விட்டு வெளியே போய் சைத்தான்கள் உள்ளே வந்து விடுவார்கள். குர்ஆன் ஓதப்படாத வீடுகளை கண்ணிமிக்கவர்களே. இன்னொரு இறுதியாக யக்கில்லு ஹைர, நலவுகள் எல்லாம் அந்த வீட்டில் குறைஞ்சு போயிடும். நன்மைகள் நடைபெற வேண்டிய நல்ல காரியங்கள் எல்லாம் அந்த வீடுகளில் குறைந்து போய் முசீபத் பிடித்த வீடாக மாறி கண்டிக்கிறவர்களே. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உம்மத்தை பாதுகாப்பானாக. எனவே இந்த புனிதமான ரஜப் மாதத்துல நம் வீடுகள் சுவனத்தின் அம்சத்தை போல, சுவனத்தை போல நிம்மதி தருகிற வீடுகளாக மாற வேண்டுமானால் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் கண்டிக்கிறவர்களே. குறிப்பாக நிறைய இபாதத்துகள் பெண்களை ஆர்வப்படுத்தி வீடுகளை நிறைய அவர்களை வணங்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். மிக முக்கியமாக வீடுகளில் சுத்தத்தை பேணுவதோடு கடன் இல்லாத வாழ்வுக்கு முயற்சி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நிம்மதியை தருவானாக. அல்லாஹ் நம்முடைய வீடுகளில் பரக்கத்தை ஏற்படுத்துவானாக. அல்லாஹ் சுவனத்தை போன்ற இன்பங்களை வீடுகளில் ஏற்படுத்துவானாக. நிறைய இபாதத் செய்கிற வணங்குகிற நசீபை தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.